சார் ஒண்ணு இல்லை, இப்ப
அதிமுகவில் மீண்டும் இணையறதுக்கு நான் ரெடியா இருக்கேன், எடப்பாடி பழனிசாமியா சேர்த்துக்குவாரா அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் சொல்லிக்கிறாரு.
ஓபிஎஸ் மீண்டும் அறிவிச்சிருக்காரு. இப்ப கேட்டிருக்காரு
ஏங்க, நான்
உங்களோட நிலைப்பாடு என்ன?
தனி கட்சி தொடங்கக்கூடிய
வந்து பல தடவை சொல்லிட்டேன் தம்பி, உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணுங்கிறதுக்காக அடிக்கடி இந்த கேள்வி கேட்டுட்டே இருக்கிறீங்க.
இல்ல, அவர் இன்னைக்கு சொல்லி இருக்கிறாரு.
இல்ல, அவரு
சொல்றது இது அன்னைக்கு தினம் தான் கேட்டுருக்காரு, இன்னைக்கே கேட்டாரு, 3-4 வருஷமா கேட்டு தான் இருக்காரு. அதாவது ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழு கூட்டத்தில் ஏகமனதாக எடுக்கப்பட்ட முடிவு, திரு ஓபிஎஸ் அவர்கள் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டு விட்டார், நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால அந்த கட்சியில் சேர்த்துவதற்கு எந்தவித வாய்ப்பும் இல்லை.
நான் எந்த புது கட்சியும் தொடங்குற எண்ணம் எனக்கு இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு
அது அவரை தான் கேட்கணும், நீங்க அவரை போய் கேளுங்க சார். இது அடிப்படை நல்லா புரிஞ்சுக்குது. பொதுக்குழு எடுக்கப்பட்ட முடிவு, ஒரு பொதுச்செயலாளர் எடுக்கப்பட்ட முடிவு இல்லை. 2500க்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒன்றாக கூடி சென்னையிலே அவர்கள் இந்த இயக்கத்திற்கு துரோகம் இழைத்த காரணத்தினால் அந்த சென்னையில் கூட்டப்பட்ட அந்த பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை.
சார். இப்ப இன்னும் கூட சரத்குமார், இப்ப அன்புமணி இவங்க எல்லாமே வந்து கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அதிமுக கூட்டணிக்கு வேற கட்சி வருது.
அவர்கள தலைவர்கள், அவர்கள தலைவர்கள்.
உங்களுடைய
என்னங்க வம்பா இருக்குது? ராமதாஸ்ல எங்க அணியில் இல்லையே.
அன்புமணி
அன்புமணி அப்படி சொல்லவே இல்லை, தவறான கருத்து சொல்ல வேண்டாம்.
நேத்து கூட சரத்குமார் சொல்லியிருக்காரு.
அவர் சரத்குமார் ஏங்க, அவரே தலைவர், கட்சிக்கு தலைவர் சொன்னீங்களா, கேள்வி கேட்டீங்களா, பரவாயில்ல. கட்சியில் 1008 பேர் இருக்கிறாங்க. அந்த கட்சி வளர்வதற்காக கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள் ஆர்வமாக செயல்பட வேண்டும் என்பதற்காக அந்த கருத்தை சொல்லுவாங்க. ஒவ்வொரு கட்சியிலையும் சொல்லுவது தானே, அப்பதானே தொண்டை உற்சாகமாக பாடுபடுவாங்க.
உங்களுடைய நிலைப்பாடு
எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், நான் ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டேன், அதிமுக தான் ஆட்சி அமைக்கும்.
சார், வேற என்ன கட்சிகளோட கூட்டணி?
தேமுதிகவுடன் பேச்சுவார்த்தை எந்த அளவுக்கு இருக்கு?
சார் இன்னும் தொடங்கல சார்.
இல்ல, அவங்க பேசிட்டு இருக்கிறத சொல்லி இன்னைக்கு சொல்லி தேமுதிக பொதுச் செயலாளர் வேற இன்னும் பதில்
யார் சொல்லியிருக்கிறாங்க? இப்படி சொல்லியிருக்காங்களா?
இல்ல வேற என்ன கட்சிகள்,
இல்லையே, நாங்க கேட்கிற பகுதி கிடைக்கல.
நான் அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்ற கட்சியோட பேச்சுவார்த்தை நடத்தி இறுதி செய்யப்பட்ட பிறகு உங்களுடைய தொலைக்காட்சி நண்பர்களையும் பத்திரிகை அழைத்து நிச்சயமாக அதற்கு பேட்டி கொடுக்கப்படும்.
வேற எந்த கட்சிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
வாய்ப்பு இருக்கலாம். மேலும் சில கட்சி
நிறைய கட்சி இருக்குது, அதெல்லாம் இப்படி ஓப்பனாக பேச முடியுமா? எது எது பேசணுமோ அதைத்தான் பேச முடியும்.
அறிவிப்பு.
சார், தொடர்ந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு தொடர்ந்து இப்ப கூட மகளிர் மாநாட்டுல பேசிட்டு இருக்காரு. ஆனா நேத்து கூட வந்து சென்னையில வந்து ஒரு குடும்பத்தையே வந்து வெட்டி புதைச்சிருக்காங்க.
இன்றைக்கும் ஒன்று நடந்திருக்குது. இப்போ நான் வரும்போது டியூட்டி போட்டு தான் வந்திருக்கிறேன். தினம் நடக்குதுங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கல. தினந்தோறும் தமிழகத்தில் பாலியல் சீண்டல் நடந்து கொண்டே தான் இருக்குது. இந்த ஆட்சியில் கண்டுகொள்ளவே இல்லை, அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கல. எனக்கு ஸ்டாலின் பேசுறாரு, உங்க பத்திரிகை உடனே தானே வருது, அந்த செய்தி வச்சு தான் நாங்கள் சொல்றோம்.
இன்றைக்கும் நடந்திருக்கிறதாக செய்தி வந்திருக்கிறது. செய்தி அடிப்படையில் நான் ட்விட்டர்ல நான் போட்டிருக்கிறேன்.
கூட்டணி பலமாயிடுச்சுன்னு உங்க தரப்புல சொல்லப்பட்டாலுமே கூட இது வந்து ஒரு அழுத்தத்தினால சேர்ந்த கூட்டணி அப்படின்னு எதிர்கட்சியினர் விமர்சனம் பண்றாங்க.
அப்படித்தான் ஏங்க கூட்டணி வரலைன்னா கூட்டணி வரலைமாங்க. அப்புறம் 4 மாசத்துக்கு முந்தைய உங்க டிவி பத்திரிகையில என்ன சொன்னீங்க? எடப்பாடி பழனிசாமி கடை விரிச்சு வச்சிட்டு இருக்காரு, யாரும் வரலைங்க. கூட்டணியெல்லாம் வந்தவருக்கு என்ன சொல்றீங்க? ஆஹா, இது அழுத்தம் கொடுத்து வந்ததுன்னு சொல்றீங்க. இதெல்லாம் வேண்டுமென்று திட்டமிட்டு எதிர்கட்சிகள் அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிட்டாங்க. ஒன்றும் நடக்காது. தெளிவா நாங்க பேட்டியே கொடுத்துட்டோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்கே வந்து முதற் கூட்டம் தேர்தல் நடைபெற்ற அந்த மதுராந்தகம் கூட்டத்தில் வந்து அழகாக பேசினார். அந்த கூட்டம் முடிந்த பிறகு நாங்கள்லாம் எங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒன்றாக இணைந்து அற்புதமான பேட்டி கொடுத்தோம். உங்க தொலைக்காட்சியெல்லாம் வந்திருக்குது.